டெல்லி எஜமானர்களின் தூக்கத்தை கெடுத்த கள அறிக்கை. அடிமை கூடாரமா தமிழ்நாடா? முதல்வர் ஸ்டாலினின் மாஸ்டர் ஸ்ட்ரோக். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தமிழ்நாடு தலைகுனியாது. அதிரடி கிளப்பும் திமுகவின் பரப்புரை. பாஜகவை ஓரங்கட்ட செய்யும் மூன்று கோடி பெண்கள் வாக்குகள். அரசியல் கண்ணியத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிரடி வெற்றியை குவிக்க போகும் முதல்வர் ஸ்டாலின். டெல்லியில இருக்க அந்த ரெண்டு முட்டா பயலுக தமிழ்நாட்டை நாம புடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு கணக்கை போட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாடுன்ற இந்த சுயமரியாதை மண்ணில அடிமை கூடாரத்துக்கு என்ன திமுக கூட்டணி அசைக்க முடியாத பலத்தோட இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை ரொம்ப ஈஸியாவே ஜெயிக்க போறாங்க. அதே அண்ணா திமுக காரங்க வந்து சொல்ல திமுக கூட்டணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அண்ணா அறிவாலயத்துல வந்து முடிவெடுக்கப்படுது. ஆனா நம்ம கூட்டணி முடிவுகள்லாம் டெல்லி ஏர்போர்ட்லயும் நாக்பூர் ஆர் எஸ் எஸ் ஆபீஸ்லயும் வந்துட்டு எடுக்கிற மாதிரி இருக்கு. தமிழ்நாடு தலைகுனியாது அப்படின்ற முழக்கத்தோட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லயும் தட்டி தூக்கிறதுக்கு ரெடியா இருக்குது திமுக. எடப்பாடி பழனிசாமி சொல்வாரு, செய்ய மாட்டாரு. கலைஞருடைய மகன் சொன்னா செய்வாரு. அதிமுகவுக்கு அதிமுக இருக்க பெண்கள் கூட போட மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை ஒரு தலைவனா மட்டும் பார்க்க கிடையாதுங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அரணாகவும், குறிப்பாக தங்க பிள்ளைகளுடைய கல்வி உரிமையை பாதுகாக்கின்ற அரணாக வந்துட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த செய்திகள் குறித்து தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம mai chennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Mai Chennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, நடக்க இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை தங்களுக்கு சாதகமான அரசியல் களமா மாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய ரெண்டு முட்டா பையங்க தாங்களே உடைச்சு சிதைச்சு சின்னாபின்னமாக்கின அதிமுக இருந்தவங்க எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்திட்டோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓபிஎஸும் வந்துட்டு இந்த பக்கமே வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்றதுனால எப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தலுக்கான தங்களுக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில இருக்க அந்த ரெண்டு முட்டா பயலுக தமிழ்நாட்டை நாம புடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு கணக்கை போட்டுட்டு இருக்காங்க. ஆனா கள நிலவரம் என்ன இருக்குன்னா, நீங்க மதுராந்தகத்துல மீட்டிங் போட்டு மல்லாந்து படுத்து உருண்டாலும் தமிழ்நாட்டுல உங்க பருப்பு வேகாது அப்படின்னு ஒரு கள அறிக்கை டெல்லிக்கு வந்து பறந்து போயிருக்குது. கூட்டணிக்குள்ள வந்து டிடிவி வந்துட்டாரு, இனிமேல் ஓபிஎஸ் வரப்போறாரு, எங்க அண்ணன் இபிஎஸ்க்கு இதை புரிஞ்சுக்குவாருன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் இன்னைக்கு கொடுத்த அறிக்கையை பார்த்துட்டு எடப்பாடி பழனிசாமி ஓவரா கனவு கண்டுகிட்டு இந்த தேர்தலை மட்டும் நரேந்திராவும் அமித்ஷாவும் நம்ம தன்னை ஜெயிக்க வச்சு சிஎம் ஆக்கிட்டாங்கனாக்கா ஒட்டுமொத்த அதிமுகவை ரெட்டலையும் அவங்க கிட்டே அடமானம் வச்சுக்கிட்டு சரணாகதி அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா வீட்டு வாசலை இப்ப இருப்பது போல எப்பவும் காவல் நாயும் இருக்க தயாரு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் பதவிக்காக வாலாட்டிட்டு நிக்கிறாராமா. அதனாலதான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து அதிமுகன்றது அடிமை கூடாரம் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் கண்டுபிடிச்சு வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில. அதுலயும் குறிப்பா ஒன்றிய அரசு கிட்ட இருந்து மாநில உரிமை மீட்கிறதுக்கு துப்பு இல்ல, தமிழ்நாட்டை அடகு வைக்கிறதுக்கு போயிட்டு வரிசையா நின்னுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய அதிமுக, அமமுக, அன்புமணி பாமகன்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளையும் காரி துப்பிட்டு இருக்கிறாங்க. பிப்ரவரி ஒன்னாம் தேதி இவங்களுடைய மொத்த இந்த என்டிஏ கூட்டணியுடைய மொத்த முகத்திரையும் கிடைக்கிற மாதிரி நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த என்டிஏ கூட்டணி மொத்த பொய் மூட்டைகளை அவிழ்த்து கட்டி மக்களுக்கு அம்பலப்படுத்த தயாராகிட்டு இருக்கிறாரு. அதுலயும் குறிப்பா தமிழ்நாடுன்ற இந்த சுயமரியாதை மண்ணில அடிமை கூடாரத்துக்கு என்னைக்கு சுடுகாடாதான் இருக்கும் அப்படின்றத வெளிப்படையாக பிப்ரவரி ஒண்ணுல இருந்துட்டு தன்னுடைய அனல் பறக்கக்கூடிய பிரச்சாரத்து மூலமா காட்ட போறாரு அப்படின்றத இங்க கலை யதார்த்தமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் ப்ரொஜெக்டட் ஓட் ஷேர் அப்படின்ற பேர்ல இந்தியா டுடேவும் சி ஓட்டர்ஸும் நடத்தின சர்வே வந்து பாத்தீங்கன்னாக்கா என்டிஏ கூட்டணியுடைய தூக்கத்தை மொத்தமா கலைச்சு போட்டிருக்குது. அதுலயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் என்டிஏ கூட்டணியுடைய ஓட் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜா இருந்தது. அதுவே தமிழ்நாட்டை திமுக தலைமை தாங்கக்கூடிய இந்திய கூட்டணியோட ஓட்டு ஷேர் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு பர்சன்டா இருந்தது. அதுவே ஆகஸ்ட் அதுவே ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்டிஏ கூட்டணியோட ஓட் பர்சன்டேஜ் ஷேர் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு பர்சன்டா இருந்தது. ஆனா இந்தியா கூட்டணியோட ஓட் ஷேர் பர்சன்டேஜ் தமிழ்நாட்டுல நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜா இருக்குது. அதுவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாசத்துல நடத்த எடுக்கப்பட்ட சர்வேல என்டிஏ கூட்டணியோட ஓட் ஷேர் பர்சன்டேஜ் முப்பத்தி மூணு பர்சன்டா இருக்குது. அதுவே திமுகவுடைய இந்தியா கூட்டணியோட ஓட் ஷேர் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு பர்சன்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளி அதாவது வந்து பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியோட சர்வே வந்து லோக்சபால இருந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வரைக்குமே அவங்க என்டிஏ கூட்டணியோட பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்குது. நாற்பத்தி ஒண்ணுல தொடங்குனவங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரில முப்பத்தி மூணு பர்சன்டேஜா சுருங்கி இருக்கிறாங்க. அதுவே வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா என்டிஏ கூட்டணி மிகவும் பலவீனப்பட்டு போய்தான் இருக்கு. அதுவே திமுக இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகவும் சாலிடா உறுதியான வாக்கு வங்கியோட இருக்குது அப்படின்றது வெளிப்படையா தெரிஞ்சிருக்குது. இந்த இது இந்த இந்த இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர்ஸோட கருத்து கணிப்பு ஒரு பக்கம் இருக்குன்னா, இன்னொரு பக்கம் உளவுத்துறை எடுத்த ஒரு ரிப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மற்றும் அமித்ஷாவுடைய மொத்த கனவையும் கலைச்சு போட்டு இருக்குது. அவங்க தூக்கத்தை கெடுத்து வச்சிருக்குன்னே சொல்லலாம். அந்த ரிப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல bjp ஆர் எஸ் எஸ் என்னதான் சித்து விளையாட்டுகள் ஆரம்பி நடத்தினாலும் அது கடைசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து கண்டுபிடிச்சு இது வந்து bjp ஆர் எஸ் எஸ் ஓட வேலை தான் அப்படின்றது வெளிப்படையா மக்களே தெரிஞ்சுக்கிறதுனால இவங்களோட சித்து விளையாட்டு என்ன தமிழ்நாட்டுல எடுபடாது அப்படின்ற மாதிரியான நிலைமையை வந்துட்டு அவங்களுக்கு உணர ஆரம்பிச்சிருக்குது. திமுக கூட்டணி அசைக்க முடியாத பலத்தோட இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை ரொம்ப ஈஸியாவே ஜெயிக்க போறாங்க. இந்த ஒரு விஷயமே பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷாவுக்கும் நரேந்திராவுக்கும் மிகப்பெரிய கடுகடுப்பை ஏற்படுத்தி இருக்குது. அதுல நம்ம என்னதான் பண்ணா தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம ஏன் ஸ்ட்ராங் ஆக முடியல அப்படின்னு சொல்லிட்டு சரமாரியான கேள்விகளை தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பாஜக முக்கிய நிர்வாகிகள்கிட்ட போனை போட்டு காட்டு கட்டு கத்தி இருக்கிறாராமா. ஒரு காலத்துல அதிமுக வந்து ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்குமே அதிமுக வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்ட்ராங்காவுமே இருந்தது.
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா எல் கே அத்வானி ஆகட்டும், இல்ல வந்துட்டு நம்ம ஒன்றிய பிரதமர் நரேந்திராவாகட்டும், ஏன் அதை விட முக்கிய மத்த ஒன்றிய அமைச்சர்கள் யாரா இருந்தாலும் ஜெயலலிதா அம்மாவுடைய வீட்டு வாசல்ல வந்து காவல் காத்து நின்னுகிட்டு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா எல் கே அத்வானி கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக போயஸ் கார்டன் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் வாட்ச்மேன் வேலையை பார்த்தாரு அப்படின்னு சொல்ல முடியும். அதுலயும் முக்கியமா இந்த உதய திட்டத்துக்காக இந்த பியூஷ் கோயல் வந்து எந்த அளவுக்கு இருந்தாருனாக்கா வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு அப்பாயின்மெண்ட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு போயஸ் கார்டனுக்கு தலைமைச் செயலகத்துக்கு நான் வாட்ச்மேன் வேலை பார்த்துதான் மிச்சம்ன்ற ரேஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரும் வந்து புலம்பி தள்ளிட்டு போன சம்பவங்கள்லாம் பிரஸ் மீட்டா அப்படியே இருக்குது. அப்படி பலமா கெத்தா இருந்த அதிமுக இந்த எடப்பாடி பழனிசாமி அந்த சல்லி பயலால மொத்த கெத்தையும் இழந்து வீணா போய் இன்னைக்கு வந்து அதிமுகவுடைய கூட்டணியை வந்து முடிவு செய்யறது, அதிமுக தங்களோட கூட்டணி வைக்கணுமா என்னன்றத முடிவு செய்யறதுக்கு அதிமுக முடிவு செய்யக்கூடாது, அது அமித்ஷாவும் பியூஷ் கோயலும் தான் முடிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த கூட்டணிக்கு யாரு வரணும் யாரு வரக்கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லவே கூடாது. அவங்க கூட்டிட்டு வரவங்களுக்கு எஸ் சொல்லணும், அவங்க கூட்டிட்டு வராதவங்களா இருந்தாக்கா நோ சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு தலையாட்டி பொம்மையா வச்சுக்கிட்டு தங்க கைராசுக்கு எடப்பாடி பழனிசாமி பல்ல காட்டிட்டு தலையாட்டணும் அப்படின்ற மாதிரி தான் சூழ்நிலையை வந்துட்டு மாத்தி அமைச்சிருக்காங்கன்னு சொல்லணும். இந்த சம்பவங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்க ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் நான் போயஸ் கார்டன் வீட்டுல வந்துட்டு பாஜக காரங்களாம் வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவ்வளவு கெத்தா இருந்த அதிமுக இன்னைக்கு இந்த சல்லி பையன் எடப்பாடி பழனிசாமில வெத்தா போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்களே வந்துட்டு புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல பியூஷ் கோயல் வந்து இந்த கூட்டணி உறுதி செய்யும் போது அவர் காட்டிய அந்த உடல் மொழி எல்லாமே பாத்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களை மிகவும் எரிச்சல் அடைய வச்சிருக்குது. அதே அதிமுக காரங்க வந்து சொல்ல திமுக கூட்டணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அண்ணா அறிவாலயத்துல வந்து முடிவெடுக்கப்படுது. ஆனா நம்ம கூட்டணி முடிவுகள்லாம் டெல்லி ஏர்போர்ட்லயும் நாக்பூர் ஆர் எஸ் எஸ் ஆபீஸ்லயும் வந்துட்டு எடுக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு இதை விட நம்ம கட்சிக்கு என்னப்பா கேவலம் வேணும், நம்மளை எல்லாம் அடிமையாக்கிட்டானே இந்த எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்கள் ராயப்பேட்டை ஆபீசர் புலம்புற சத்தங்க அங்க இருக்கிற டீ கடைகள் வரைக்கும் வந்துட்டு எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த சூழல்ல தான் தமிழ்நாடு எக்காலத்திலையும் தலைகுனிய விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி ஒன்னாம் தேதி முதல் தமிழ்நாடு தலைகுனியாது அப்படின்ற முழக்கத்தோட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லயும் தட்டி தூக்கிறதுக்கு ரெடியா இருக்குது திமுக. அதுலயும் குறிப்பா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிப்ரவரி ஒண்ணு முதல் தன்னோட அதிரடியை காட்டி ஒட்டுமொத்தமா என்டிஏ கூட்டணிக்கு குறிப்பாக அடிமை பாஜக கூடாரத்துக்கு எந்தெந்த விதத்தை ஷாக் ரிப்போர்ட்டை கொடுக்க போறாங்க அப்படி கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றக்கூடிய சூழல்ல இவனுங்க பண்ற இந்த அயோக்கியத்தான எப்ப ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு மதுராந்தகத்தை டபுள் இன்ஜின் சர்க்காருன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல பேச ஆரம்பிச்சாரோ அப்பவே வந்துட்டு இந்த கூட்டத்தை சும்மா விடக்க டோட்டலா என்டிஏ கூட்டணி காலி பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாரு நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதற்காகவே பாத்தீங்கன்னாக்கா தன்னோட அதிரடியான வேலைகளை வந்துட்டு இந்த தேர்தலில் வந்து காட்டுறதுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய திராவிட படை வீரர்களை வந்துட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிறாருன்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பாக கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் பூத் கமிட்டி மெம்பர்ஸ் வந்து என் வாக்கு சாவடி வெற்றி சாவடி அப்படின்ற பேருல ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு திமுகவுடைய திட்டங்களை வந்துட்டு எடுத்து சொல்றதும், திமுக திட்டங்களை பயனடைந்த மக்களை வந்துட்டு ஆஹ் எந்த விதத்துல பயனடைந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது குறித்து டேட்டாக்களை கலெக்ட் பண்றது வந்துட்டு எல்லா விஷயத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா திமுக வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நுட்பமா செய்யுது. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே நம்மளுடைய நேர்காணலே சொல்லியிருந்தாங்க அட்வொகேட் ஜெயபிரபா இளங்கோவன். அதாவது வந்துட்டு என்னன்னாக்கா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பொறுப்பு ஏற்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஆஹ் வேலைகளை வந்துட்டு அப்பொழுது இருந்து திட்டங்கள் மூலியமா தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதிமுக வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்ப ஆட்சி விட்டு போனாங்க அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா மக்களை நேரடியாக ஒரு அதிமுக தொண்டை கூட போய் சந்திக்க கிடையாது. பூத் கமிட்டி மெம்பர் யாருமே சந்திக்க கிடையாது. எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அங்கங்க நின்று பேசிக்கிட்டு மேடைகள் நின்று பேசிக்கிட்டு ஊர ஊதார் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா திமுகவுடைய தொண்டர்கள் அடிப்படை தொண்டர் வந்து எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவை கால் ஊன்ற விடக்கூடாது அப்படின்றது மிக தெளிவாகவே இருந்துகிட்டு அதுக்கான வேலைகளை முத்தாய்ப்பாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தலை வெற்றி தீர்மானிக்கக்கூடிய சக்தியா இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே பெண்களாக தான் இருப்பாங்க. தமிழ்நாட்டுல ஆண்களை விட பெண்கள் வாக்குகள் தான் அதிகம். அதுலயும் குறிப்பாக அதுலயும் குறிப்பாக விடியல் பயணம் தொடங்கி கலைஞர் உரிமை தொகை திட்டத்துல இருந்து மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் இந்த மாதிரியான ஸ்கீம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே வந்து ஆஹ் திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய வாக்கு பலமா மாறி இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ஒரு விஷயமே வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் ஓட்டுகளை வந்துட்டு திமுகவுக்கு வாரி குவிக்க போகுதுன்னு சொல்ல முடியும். அதுலயும் குறி மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி இப்ப நான் ரெண்டாயிரம் ரூபாயா கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே திமுக வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க ரெண்டாயிரம் சொன்னாங்க, அடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னு கூட கொடுப்பதற்கு சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைனாக்கா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு சொல்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி சொல்வாரு, செய்ய மாட்டாரு. கலைஞருடைய மகன் சொன்னா செய்வாரு. இதுதான் இங்க வந்துட்டு பிராக்டிக்கலான நிதர்சனமான உண்மை. எடப்பாடி பழனிசாமி சொன்ன எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க, கடைசியில கைவிரிச்சவங்க. தமிழ்நாட்டு மக்கள் நல்லா புரிஞ்சிருக்காங்க. ஆனா கலைஞருடைய மகன் ஸ்டாலின் வந்துட்டு சொன்னதை செய்யாம இருக்க மாட்டாரு, சொன்னதையும் செய்வாரு, சொல்லாததையும் செஞ்சு காட்டுவார். அப்படின்றதுனால இவர் வந்துட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் அறிக்கையில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மகளிர் உரிமை தொகைன்னு சொன்னாலும் சரி, இல்ல ஆயிரத்தி ஐநூறு நாளும் சொன்னாலும் சரி, எப்படி பார்த்தாலும் பெண்களுடைய ஓட்டு வந்து அதிமுகவுக்கு அதிமுக இருக்க பெண்கள் கூட போட மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை இழந்த தலைவன். ஆனா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உரிமை தொகைன்னு சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி உதவித்தொகைன்னு சொல்லி பெண்களை இழிவுபடுத்துறாரு. அது குலவிளக்கு திட்டம் அப்படின்னு வந்துட்டு அந்த திட்டத்துக்கு பேரையும் சொல்றாருனாக்கா அந்த அளவுக்கு மட்டரகமாக எடப்பாடி பழனிசாமி உடம்புலையும் சங்கிகளுடைய ரத்தம் சங்கீத்தனம் வந்துட்டு ஊறிடுச்சு அவருடைய ரத்தத்துல அப்படின்னு சொல்ல முடியும். அதனால இந்த ரெண்டாயிரம் ரூபாய் ஸ்கீம் கூட வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னது வந்து தமிழ்நாட்டு மக்கள் இவன் எங்கயா செய்ய போற போங்க, எங்களுக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்துட்டு கொடுக்க உரிமை தொகை தானா கொடுத்துக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சாலிடா நம்பிட்டு இருக்கிறாங்க. அதனால பாத்தீங்கன்னாக்கா பெண்களுடைய ஓட்டுல பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ரொம்ப சாலிடாவே ஆஹ் சேர்ந்து இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த சூழல்ல பாஜக வந்துட்டு என்னதான் ஆளுநர்களை வைத்துக் கொண்டு எல்லா எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநில டர்ட்டி பாலிடிக்ஸ் எப்படி பண்றாங்களோ அதே போல தமிழ்நாட்டுக்குள்ள ஆர் என் ரவி வச்சுக்கிட்டு மிகப்பெரிய டர்ட்டி பாலிடிக்ஸ் பண்ணிட்டு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் தமிழ்நாடு அரசுக்கு ஏகப்பட்ட குடைச்சல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை எந்த இடத்துல அடிக்கணுமோ அந்த இடத்துல அடிச்சுட்டு அதே சமயத்துல அந்த கண் அரசியல் கண்ணியன் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு ஆஹ் பாதுகாக்கிறது எல்லா விஷயத்திலும் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரொம்பவும் உறுதியாகவும் தெளிவாகவுமே இருக்கிறாரு. இந்த ஒரு கண்ணியமான அரசியல் வந்து பொதுமக்கள்கிட்ட மிகப்பெரிய மரியாதை வந்துட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து தேடி கொடுத்திருக்குன்னே சொல்லலாம். எப்ப ஆளுநர் ஆர் என் ரவி என்னதான் எடக்கு மடக்கு பண்ணாலும் கோக்குமாக்கு காட்டினாலும் நம்மளுடைய தமிழ்நாடு சட்டமன்றத்தை நிறைவேற்ற சட்ட மசோதாக்களை வந்து வேணும்னு கிடப்புல போடுறது, வேணும்னே ரிட்டர்ன் அனுப்புறது, இல்லைன்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி அந்த மசோதாக்கள் வந்துட்டு நிறைவேற்ற விடாம ஏகப்பட்ட முட்டுக்கட்டைகளை போட்டாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எந்த இடத்துல அதாவது சட்டத்தின் மூலியமா அவருக்கு என்ன பதிலடி கொடுக்குமோ அதையும் கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தேவையான இடத்துல வந்துட்டு அரசியல் மேடைகளையும் பதிலடி கொடுக்க என்னதான் பதிலடி கொடுத்தாலும் அந்த ஆளுநர் அப்படின்ற பதவிக்கு இருக்கு. அதான் வந்துட்டு ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநர் தேவையில்லைன்றதை திமுக தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாலும் அந்த பதவின்னு ஒண்ணு இருக்கிற வரைக்கும் அந்த பதவியில இருக்கவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதையும் கண்ணியத்தையும் கொடுப்போம்னு சொல்லிட்டு அவர் காப்பாற்றுகின்ற அந்த அரசியல் கண்ணியமும் அந்த ஆஹ் நேர்மையும் பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலான பொதுமக்கள்கிட்ட ஈர்ப்பை வந்து கொடுத்திருக்குன்னே சொல்லலாம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து திமுக காரங்களுக்கு தான் வந்துட்டு இவ்வளவு டீசென்ட் பாலிடிக்ஸ் எல்லாம் வேணாம் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்களே சொல்றேன். ஏன்னா நமக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர் இந்த அளவுக்கு ரொம்ப டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா bjp பண்ற டர்ட்டி பாலிடிக்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இறங்கி அடிச்சாதான் இவனுங்க திருத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா இல்லப்பா இதெல்லாம் வந்துட்டு வேண்டாம், இவங்களை பக்குவமா சொல்லி திருத்தலான்னு பாத்துட்டு இருக்கிறாரு. அதனாலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து திமுக உடைய தொண்டனுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா bjp போன்றவர்கள் செய்யக்கூடிய இந்த அயோக்கியத்தனம் டர்ட்டி பாலிடிக்ஸ் வந்துட்டு இவர் வந்து சரியா வந்துட்டு அதாவது வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இவர் பதிலடி கொடுக்காம அமைதி காக்குறாருன்னு சொல்லிட்டு வருத்தங்கள் இருந்தாலும் மக்கள் கிட்ட இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இவருடைய அந்த கண்ணியமிக்க டீசன்ட் பாலிடிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட ரொம்ப ரீச் கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டு மக்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை ஒரு தலைவனா மட்டும் பார்க்க கிடையாதுங்க. அதுக்கு மேலாக தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அரணாகவும், குறிப்பாக தங்க பிள்ளைகளுடைய கல்வி உரிமையை பாதுகாக்கின்ற அரணாக வந்துட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனாலே வந்து பாத்தீங்கன்னாக்கா பலதரப்பட்ட மக்களுடைய ஆதரவும் மு க முதலமைச்சர் மு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பெருகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஆக மொத்தத்தை உளவுத்துறை கொடுத்த இந்த கள ரிப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டை அடமானம் வைக்க துடிக்கின்ற அடிமை கூட்டமும் அதை விலைக்கு வாங்க நினைக்கிற டெல்லி சக்திகளுக்கும் சொல்லக்கூடிய அந்த கள ரிப்போர்ட் என்னன்னாக்கா, இது பெரியார் மண்ணு, இந்த பெரியார் மண்ணுல அண்ணா அவர்கள் வந்து திராவிட கோட்டைக்கு அஸ்திவாரம் போட அந்த கோட்டையை வந்துட்டு நல்லா பலப்படுத்தி வச்சிருக்கிறார் கலைஞர் அப்படின்னாக்கா, இன்னைக்கு அந்த திராவிட கோட்டையை காப்பாற்றி இருக்கவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அப்படி அவர் காப்பாற்றிட்டு இருக்கக்கூடிய இந்த திராவிட கோட்டையில எக்காலத்திலையும் காவி இருள் படியவே படிய விட மாட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் பெறக்கூடிய வெற்றி அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டோட வெற்றியா மட்டும் இருக்காது, கூடவே வந்துட்டு இந்தியா முழுக்க ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வெற்றியாகவும் இருக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா புரிந்து கொள்ள வேண்டிய டெல்லிக்கு அடிமையா இருக்கக்கூடிய எடப்பாடி கூட்டம் தான். நரேந்திரா மற்றும் அமித்ஷாவுடைய வடநாட்டு வடை வந்துட்டு இங்க வேகாது. தமிழ்நாட்டை வந்துட்டு டெல்லி ஏகாதிபத்தியத்துக்கு எவன் அடகு வைக்க நினைச்சாலும் அவனை இந்த அவனோட அரசியலை வந்துட்டு இந்த தமிழ் மண் வந்துட்டு அடக்கம் தான் பண்ணிருக்குது. இந்த திராவிட கோட்டையில உதயமாகி இருக்க சூரியனால தாமரை மட்டும் இல்ல, தாமரையோடு உறவாடி கொண்டிருக்கின்ற இலையும் வந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பொசுங்கி கருகி சாம்பலாக போகுது அப்படின்றதான் இங்க யதார்த்தமான உண்மை. என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.